ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக ஒன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலை பத்து முப்பது மணியளவில் திருநெல்வேலி பாளையங்கோட்டை மணிவாசகர் நடுநிலைப் பள்ளியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் ஆன இட்லி சாம்பார் தேங்காய் சட்னி கார சட்னி ஆகியவை குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சுமார் அறுபத்தைந்து நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு நம்பிராஜன் திருநகர் திருநெல்வேலி அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் கொடுக்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு நன்றி வணக்கம்